ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல். இந்த பாடல் தூய மனநிலை பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்துவிட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. அபிராமி பட்டர் என்ன சொல்றாங்கன்னா, இது நான் செய்யற காரியம், இது என்னோடது, இது நான் செய்வது என்று இருக்கும் வரைதான் அதனால விளையும் நன்மைகளும் தீமைகளும் நமக்கு உண்டாகி நம்ம வேதனையில ஆழ்த்தும். எல்லாமே அவள் செயல் என்று இருந்துவிட்டாலோ எது விளைந்தாலும் அவை அனைத்தும் அவளது செயல் என்று தெளிவு இருப்பதனால் அதனால் விளையும் நன்மைகளும் தீமைகளையும் நம்மை தாக்குவது இல்லை. இதுவே சரணாகதி தத்துவம்னு சொல்லி இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையிடம் முழு சரணாகதி அடைஞ்சிட்டிங்கனாக்கா மீதி எல்லாத்தையும் அன்னை பார்த்துப்பாங்கன்னு சொல்றாங்க. நீங்களும் இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையை வழிபடுங்க. அபிராமி தாய் உங்களையே பார்த்துப்பாங்க. உங்களுக்கு வர நன்மை தீமை எல்லாத்தையுமே அன்னை பார்த்துப்பாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.